الحمد لله، الحمد لله الذي وعد فوفى وأوعد فوفى، والصلاة والسلام على سيدنا محمد السيد الشرفاء ومسلى رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن உத்தம நபிமார்கள் ரசூல்மார்கள், குறிப்பாக எங்களுடைய உயிரிலும் மேலான அன்பு நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாளருடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி நடந்த உத்தம சஹாபாக்கள் தாபிஊன்கள் கும் அவ்வலம் பித்தக்வல்லாஹ். கண்ணியத்துக்குரிய கனவாங்களே சகோதரர்களே, வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மனிதர்களுடைய முழு வாழ்க்கையையும் மனிதர்களுடைய முழு வாவது பகுதி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் ஆரம்ப கட்டமான ஹயாத்து துன்யா, ஒரு மனிதனுடைய உலகத்தினுடைய வாழ்க்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. குர்ஆன் ஹதீஸ் பல இடங்களில் மதாஉல் ஹயாத்தி துன்யா என்றெல்லாம் பல இடங்களில் அல்லாஹ் தஆலா உலகத்தினுடைய வாழ்க்கையின் அற்பத்தனத்தை பற்றி நம்மவர்களுக்கு தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறான். கண்ணியமானவர்களே, இரண்டாவது பகுதி ஹயாத்துல் ஆஹிரா, ஒரு மனிதனுடைய. ஆனால் ஒவ்வொரு முஸ்லிமான முஃமினான மனிதனும் ஆமன்து பில்லாஹ், படைத்தவன் அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, நம்மில் யாரும் மலக்குமார்களை கண்ணால் பார்த்தது கிடையாது, ஜிப்ரீலை கண்ணால் பார்த்தது கிடையாது, மீகாயிலை கண்ணால் பார்த்தது கிடையாது, அஸ்ராயீலை கண்ணால் பார்த்தது கிடையாது. முஃமினான மனிதனும் ஆகிரத்துடைய வாழ்க்கையின் மீதுள்ள நம்பிக்கையோடு உலகத்தில் வாழ வேண்டும். மாற்று மதத்தில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் அவர்கள் மறுபிறப்பை நம்பி வாழ்வார்கள். முஸ்லிம்கள் கண்ணியமானவர்களே ஆகிரத்துடைய வாழ்க்கையை நம்பி வாழக்கூடியவர்கள்.
தான் கண்ணியமானவர்களே, மூன்றாவது வாழ்க்கையாக குர்ஆன் நம்மவர்களுக்கு முன்வைத்திருக்கிறது. وَمِنْ وَرَائِهِمْ بَرْزَخٌ إِلَى يَوْمِ يُبْعَثُونَ. கண்ணியமானவர்களே, உலகத்தினுடைய வாழ்க்கையும் கிடையாது, ஆகிரத்துடைய வாழ்க்கையும் கிடையாது. இரண்டு வாழ்க்கைக்கு மத்தியில் காணப்படக்கூடிய வாழ்க்கைக்கு ஹயாத்துல் பர்சக் என்பதாக குர்ஆன் தெல்ல தெளிவாக நம்மவர்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறது. ஒரு மனிதன் கபரில் அடக்கப்பட்டாலும் சரி, அடக்கப்படாவிட்டாலும் சரி, பர்சகுடைய வாழ்க்கையை அவன் அனுபவிக்க வேண்டும். ஒரு மனிதகம் ஒரு மனிதனை குதறி சாப்பிட்டு விட்டது, உடம்பினுடைய எந்த பாகமும் கிடைக்கவில்லை. கண்ணியமானவர்களே, அந்த மனிதனுக்கும் ஹயாத்துல் பர்சக் இருக்கிறது. அது கபரில் தான் அடக்கப்பட வேண்டும் என்ற எந்த தேவையும் கிடையாது. எனவே குர்ஆனும் ஹதீஸும் கண்ணியமானவர்களே, அன்பு நபியுடைய உம்மத்தாளர்களுக்கு சுப்ஹானல்லாஹ், நாம் நம்முடைய உலகத்தினுடைய வாழ்க்கை காலத்தை ஆகிரத்துடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தஆலா உலகத்தினுடைய வாழ்க்கையை ஒரு முஸ்லிமான மனிதன் தன்னுடைய உலகத்தினுடைய வாழ்க்கையை அவன் பர்சகுடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில், கபருடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில், அந்த நபிமார்கள் அவர்களுடைய உம்மத்தாளர்கள் அவர்கள் பர்சகுடைய வாழ்க்கையை கபருடைய வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, எனவே அல்லாஹு தஆலா நம்மவர்களுக்கு சுருக்கமான வாழ்க்கை காலத்தை கொடுத்திருக்கிறான். பல மிம்பர் மேடைகளில் ஹுத்பாக்களில் நாம் செவிமடுத்திருக்கிறோம். பல ஜனாசா பயான்களில் அடிக்காளர்களில் குறைவாகத்தான் இருப்பார்கள். 70 வயதை கடந்து செல்லக்கூடியவர்கள் என்னுடைய உம்மத்தாளர்களில் குறைவாகத்தான் இருப்பார்கள். கண்ணியமானவர்களே, ரசூலுல்லாஹினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் படக்கூடிய ரிவாயத். இந்த ஹதீஸை படிக்கும் பொழுது அது ஒரு வித்தியாசமான உணர்வை கொடுத்தது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தஆலா அன்பு நபியினுடைய ரூஹை 63 வயதில் கைப்பற்றினான். அல்லாஹ் அக்பர். அதே 63 வயதில் தான் அன்பு நபியுடைய தோழரான அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ரூஹையும் கைப்பற்றினான். அதே 63 வயதில் தான் அன்பு நபியுடைய இன்னொரு தோழரான உமர் இப்னு கத்தாபுடைய ரூஹையும் அல்லாஹ் கைப்பற்றினான். அதே வயதில் தான் 63 வயதில் தான் அலி ரலியல்லாஹுடைய ரூஹையும் அல்லாஹ் கைப்பற்றினான். 63 வயதில் வந்திருக்குது. அபூபக்கருடைய மரணமும் 63 வயதுல தான், உமருடைய மரணமும் 63 வயதுல தான், அலி இப்னு அபி தாலிபுடைய மரணமும் 60 சஹாபாக்கள் விரும்பினார்கள். அன்பு நபியுடைய மௌத்தை போன்று என்னுடைய மரணமும் ஆக வேண்டும் என்பதாக சஹாபாக்கள் விரும்பினார்கள். நான் ஒரு ஜனாசாக்கு போயிருந்தேன்.
அந்த ஜனாசா வீட்டுல என்னுடைய வாப்பா முன்னால ஜனாசாவாக இருக்கிறாரு. உண்மையிலே நாங்க தெரிஞ்ச வயதிலிருந்து என்னோட வாப்பா கேட்கக்கூடிய துவா என்ன தெரியுமா? எனக்கு ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? எப்பொழுதும் இறுதிக்கட்டம் 63 வயதாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய தந்தையுடைய துவாவாக இருந்தது. ஹஸ்ரத் வல்லாஹி கூறுகிறேன், இன்றைய தினம் என்னுடைய தந்தை மரணித்திருக்கிறார். இன்று என்னுடைய தந்தையுடைய வயது 63 வயது. கண்ணியமானவர்களே, சுப்ஹானல்லாஹ், அது சஹாபாக்கள் மட்டும் இல்ல, ஈமானுடைய கல்புள்ளவர்கள் மரணத்தை நேசித்திருக்கிறார்கள், மௌத்தை விரும்பி இருக்கிறார்கள். நான் பல மிம்பர் மேடைகளில் பேசியிருக்கிறேன் கண்ணியமானவர்களே, பல ஜனாசாவுடைய பயான்களிலும் ஞாபகப்படுத்திருக்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரவு நடுநிசை இருக்கும். முஸ்னத் அஹ்மதில் பதிவு செய்யப்படக்கூடிய ரிவாயத். அன்பு நபி அவர்கள் தன்னுடைய அடிமையை எழுப்பாட்டினார்கள் தூக்கத்திலிருந்து. அடிமையே, அபூ முய்ஹபாவை எழுந்திருங்கள், தனியாக போவதற்கு எனக்கு விருப்பம் கிடையாது, என்னுடன் நீங்களும் வாருங்கள். இரவு நடு நிசை கண்ணியமானவர்களே, உண்மையிலே என்னோட கிராமங்கள்ல முந்தைய காலம் மாதிரி இல்ல, மக்பராக்கள் ஜனாசாக்கள் அடக்கப்படக்கூடிய இடம் அழகாக இருக்கிறது. இரவு 12 மணி 1 மணி கடந்தாலும் பயமில்லாமல் அந்த பாதையில் செல்ல முடியும். ஆரம்ப காலங்கள் அப்படி இருக்கல. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம், நான் கபரிஸ்தானத்துக்குள்ள இருக்கிறேன், இந்த இடத்துல வச்சு அல்லாஹ் தஆலா எனக்கு ரெண்டு விதமான ஆப்ஷன் அல்லாஹ், தேர்வுகளை அல்லாஹ் இந்த உலகத்தில் எனக்கு கொடுத்துட்டான். என்ன யா ரசூலல்லாஹ், என்னுடைய வாழ்க்கையினுடைய இறுதி கட்டத்தை அடைந்திருக்கிறேன் அபூ முஹிபா. நபியாகி எனக்கு அல்லாஹ் தஆலா இரண்டு விதமான தேர்வுகளை கொடுத்திருக்கிறான். முதலாவது தேர்வு என்ன யா ரசூலல்லாஹ்? குரிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். மரண சந்தர்ப்பம், மௌத்துடைய சந்தர்ப்பம். யா ரசூலல்லாஹ், இந்த ரெண்டு விதமான தேர்வுகளில் முதலாவது தேர்வு கண்ணியமானவர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், இறைவா என்னுடைய மௌத்துடைய அஜல் நெருங்கிவிட்டது, எனக்கு கொஞ்சம் அவகாசம் தா. அல்லாஹ் அவகாசம் கொடுத்தான் நபி இப்ராஹிமுக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எனக்கு அவகாசம் வானா என்று ரூஹனை எடுத்துறியா அல்லாஹ். கண்ணியமானவர்களே, வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது, 63 வயதும் 4 தினங்களும் அல்லாஹு தஆலா அன்பு நபியுடைய முபாரக்கான உடம்பிலிருந்து ரசூலுல்லாஹுடைய ரூஹை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், நபியவர்களுக்கு மரணம் கிடையாது, யாராவது அன்பு நபியவர்கள் மரணித்து விட்டார்கள் என்பதாக கூறினால் என்னுடைய இடுப்பில் சொருகிருக்கக்கூடிய இந்த வாளை எடுத்து உன்னுடைய கழுத்தை வெட்டி விடுவேன் சொன்னாங்க. இந்த உலகத்தின் அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனுக்கு ரெண்டு விதமான மௌத்தை வைத்தது கிடையாது. உங்களுக்காக வேண்டி எழுதப்பட்ட மரணத்தை, மௌத்தை நீங்கள் உலகத்தில் சந்தித்து விட்டீர்கள். சுப்ஹானல்லாஹ். வெளியே வந்து சொன்னாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து, உமர் நீங்க உட்காருங்க, உங்களை கண்ட்ரோல் பண்ண இயலாம இருக்குது, எனக்கு முடியாத அபூபக்கர் தெரியுமா? வமா முஹம்மதுன் இல்லா ரசூல் கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல் அஃபஇம் மாத அவ் குதிலன் கலப்தும் அலா அகாபிக்கும். இந்த உலகத்தில் எத்தனையோ நபிமார்கள் ரசூல்மார்கள் வந்து சென்றிருக்கிறார்கள், ஒருத்தரும் உலகத்தில் கிடையாது. அதே போல் தான் அன்பு நபியவர்களும் வந்திருக்கிறார்கள், போய்விட்டார்கள். மௌத்து வந்துட்டு. கண்ணியமானவர்களே, உமர் ரலியல்லாஹு அவங்க தன்னுடைய ரெண்டு கால்களும் மடிந்து கீழே விழுந்தார்கள். ரெண்டு கால்களும் மடிந்து கீழே விழுந்தார்கள். அன்பு நபியுடைய மௌத்து நிச்சயமாகிவிட்டது. கண்ணியமானவர்களே, நபி ஆதமுடைய வரலாறு என்ன தெரியுமா? 1000 வருடம் வாழ்க்கை. கண்ணியமானவர்களே, நபி நூஹுடைய ஆயுட்காலம் தெரியுமா? குர்ஆன் பேசுகிறது, ஃபலபிஸ ஃபீஹிம் அல்ஃப் சனத்தின் இல்லா 50 ஆமா. 1000 வருஷத்துல 50 வருடத்தை கழிங்க 950 வருடங்கள் உலகத்தில் தாவத் செய்திருக்கிறார்கள். வரலாற்று ஆசிரியர்கள் தெளிவுபடுத்துவாங்க. இங்க பாருங்க, நபி நூஹுடைய தாவத்துடைய காலம் மட்டும் தான் 950 வருஷம். நபி நூஹுடைய ஆயுட்காலம் உங்களுக்கு தெரியுமா? வருடங்களுக்கு மேல் வாழ்ந்திருக்கிறார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் 200 வருடங்களுக்கு மேல் வாழ்ந்திருக்கிறார்கள். நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் 130 வருடங்களுக்கு மேல் வாழ்ந்திருக்கிறார்கள். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் 140 வருடங்களுக்கு மேல் வாழ்ந்திருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, ரசூலுல்லாஹுடைய உம்மத்துடைய ஆயுட்காலம் எவ்வளவு? வெறுமனே 60க்கும் 70க்கும் இடைப்பட்ட ஆயுள். நபியே, என்னுடைய மகன் வஃபாத்தாகிவிட்டான், உன்னுடைய மகனுடைய வயது என்ன? நபி நூஹை பார்த்தது தாய் பதில் கூறினால், என்னுடைய மகனுடைய வயது 300 வயது, என்னுடைய சிறிய மகன் இது, அவனுக்கு மரணம் ஏற்பட்டு விட்டது. சுப்ஹானல்லாஹ். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தந்த தாய கன்சல்ட் பண்ணினாங்க, ஆறுதல் படுத்த ஆரம்பித்தார்கள். ஏ தாயே, உங்களுக்கு தெரியுமா, பின்னால் ஒரு உம்மத்து வரப்போகுது. அந்த உம்மத்து வந்து உம்மத்தே முஹம்மது, அந்த உம்மத்தார்களுடைய ஆயுட்காலம் உங்களுக்கு தெரியுமா? அந்த காலப்பகுதியில் நீங்கள் வாழ்ந்தால் என்ன செய்வீர்கள்? லவ் இஷ்தி ஃபி உம்மத்தின் லா ததஜாவஸு சித்தீன். 60 வருஷம் கூட கடக்காது. 60 வருடத்தையும் ஒரு சுஜூதில் கழித்து விடுவேன். கண்ணியமானவர்களே, அவ்வளவு நீண்ட கால ஆயுள் கொடுக்கப்பட்டவர்கள் முன்னாள் காலத்தில் வாழ்ந்த சமுதாயத்தவர்கள். கண்ணியமானவர்களே, ஒரு விடயத்தை நாங்க புரியணும். சுப்ஹானல்லாஹ், அது சஹாபாக்களாக இருக்கலாம், சஹாபா பெண்மணிமார்களாக இருக்கலாம், சலப்பு சாலிஹீன்களாக இருக்கலாம், எப்ப பகிர்ந்து கொள்ளணும். ரசூலுல்லாஹ் அவங்க சக்கராத்தில் இருக்கிறாங்க. கண்ணியமார்களே, பாத்திமா ரலியல்லாஹு அவங்களை கூப்பிட்டாங்க.
ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் அழ ஆரம்பித்து விட்டார்கள். மறுபடியும் கூப்பிட்டாங்க. ஃபாத்திமா சிரித்தார்கள். இந்த காட்சியை தூரத்தில் இருந்து கொண்டு ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அவதானித்துக் கொண்டிருந்தார்கள். கூப்பிட்டு கேட்டாங்க, சரி நீங்க ஏன் சிரிச்சீங்கன்றத சொல்லுங்க. கண்ணியமானவர்களே, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, என்னுடைய தந்தை நபி அவர்கள் மறுபடியும் அழைத்து கூறினார்கள், ஃபாத்திமா, நான் மரணித்ததற்கு பின்னால், நான் வஃபாத்தாகினதற்கு பின்னால் என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய மரணத்தை நினைத்து சந்தோஷம் அடைந்தேன். கண்ணியமானவர்களே, நம் பெண்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். ரசூல் அவர்கள் மரணிக்கும் பொழுது ஆயிஷாவுக்கு வெறுமனே 18 வயது தான். 18 வயதில் இருந்த ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க, எங்கட பெண் குழந்தைகளுக்கு நாம் திருமணம் பேசக்கூடிய வயது தான் அது. 18 வயதும் கடக்கும், 20 வயதும் கடக்கும், 22 வயதும் கடக்கும். ரசூல் அவர்கள் மரணிக்கும் பொழுது ஆயிஷாவுடைய ஏஜ் பீரியட், ரசூலுல்லாஹுடைய உடல் அடக்கப்பட்டிருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். அதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய இந்த இடம், ரசூலுல்லாஹுடைய ரவுதா ஷரீஃபோடு ஒட்டி இருக்கக்கூடிய இந்த இடம், புரிந்து கொள்ளுங்கள் சஹாபாக்களே, அது என்னுடைய ஜனாசா அடக்கப்பட வேண்டும், என்னுடைய கபராக இருக்க வேண்டும். கண்ணியமானவர்கள், நினைவு இருக்காது, மறந்துடுவோம் நாங்க. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் அக்பர். பல வருடங்கள் கபர்ல போய் வாழ போறோம் நாங்க, பல வருடங்கள் வாழ போகிறோம். அது 60 வருஷம் இல்ல, 70 வருடங்கள் அல்ல, 100 வருடங்கள் அல்ல, 1000 கைப்பற்றுவான் என்று எனக்கு தெரியாது. அது 50 வயதாக இருக்கலாம், 25 வயதாக இருக்கலாம், 30 வயதாக இருக்கலாம். உடலில் ஆரோக்கியம் இருக்கிறது என்பதாக பெருமைப்பட முடியாது, பணம் இருக்கிறது என்பதாக பெருமை அடிக்க முடியாது, வாகனங்கள் இருக்கிறது என்பதாக பெருமை அடிக்க முடியாது. கனிமார்களே, வலி குல்லி சொன்னாரே, ஈமானோட வாழ்ந்துட்டு போன மனிதர் அல்லாஹ் அவருக்கு ரஹ்மத் செய்யட்டும், ஆகிரத்துடைய வாழ்க்கையை ஆரம்பம் செஞ்சுட்டாரு. ஃபகத் சார மின் அஹ்லில் ஆகிரா. இமாம் ஷாபி சொன்னாங்க, ஏ மனிதா, தெரியாமல் பேச வேண்டாம். சஹாபாக்களையும் கூப்பிட்டு சொன்னாங்க, சஹீஹ் புகாரியுடைய ரிவாயத், நான் ஒரு கனவு கண்டேன் சஹாபாக்களே. அன்பு நபியுடைய கனவு வஹியாக இருக்கும். என்ன யா ரசூலுல்லாஹ் கனவு கண்டீங்க? என்னை 2 பேர் எழுப்பாற்றாங்க. இப்தாசானி, எழுந்திருங்கள் யா ரசூலுல்லாஹ். நான் நின்று கொண்டிருந்த மனிதனுடைய கையில ஒரு பாரம் கல் இருந்தது. காயிமுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, அந்த மனிதன் தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய பாரம் கல்லை தூக்கி படுத்திரு. சுப்ஹானல்லாஹ், மஹாதானி, இவர் யாரப்பா இந்த கல்லை வைத்துக் கொண்டிருக்கிறவரே? படுத்திருக்கக்கூடிய இந்த மனிதன் யாரு? ரசூலுல்லாஹ் அவர்களை பார்த்து அந்த மனிதர்கள் கூறினார்கள், ஒன்றும் பேச வேணாம், நடந்து இது சொன்னாங்க, நடந்து போங்க நீங்க. கண்ணியமானவர்களே, நீண்ட ஹதீஸ். மூன்றாவது, நாலாவது, அஞ்சாவது, ஆறாவது, ஏழாவது, 7 நிகழ்வுகள் நடந்தது. ரசூலுல்லாஹ் பார்த்தவங்க கேட்டாங்க, முதலாவது மனிதன் யாரு தெரியுமா உங்களுக்கு? உலகத்தில் வாழக்கூடிய தருணத்தில் அவன் துஹர் தொழுதிருக்கிறான், அசர் தொழுதிருக்கிறான், மகரிப் தொழுதிருக்கிறான், இஷா தொழுதிருக்கிறான், சுபஹுடைய தொழுகையை அவன் தொழுதது கிடையாது. அல்லாஹ் தஆலா அவனுடைய இந்த ஹதீஸை நாங்க படிக்க போக நினைப்போம், இது நரகத்துடைய வேதனை என்று, இது நரகத்துடைய வேதனை என்று. இது நரகத்துடைய வேதனை அல்ல. இன்னி அஊது பிக மின் அதாபின் நார், யா அல்லாஹ் நரகத்திலிருந்து என்னை பாதுகாத்திரு. இரண்டாவது வஅஊது பிக மின் அதாபில் கபர், கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாத்திரு. மூன்றாவதா, இதனால தான் நான் கபரடி ஸ்தானத்துக்கு வந்துட்டா என்னுடைய கண்கள் எனக்கு கட்டுப்படுத்துறதுக்கு ஏலா. கனிமார்களே, எங்களுடைய தொழுகை, எங்களுடைய நோன்பு, எங்களுடைய வேதனையிலிருந்து அல்லாஹ்வை நீங்க பாதுகாத்துக்கோங்க. ஒரு மனிதன் முஃமினாக மரணிக்கிறான், தொழுகையோடு மரணிக்கிறான், நோன்போடு மரணிக்கிறான், அழகிய இபாதத்துகளோடு மரணிக்கிறான். அந்த சந்தர்ப்பத்தில் மலக்குல் மௌத் சமூகம் தான் ஹராம் பேணாம தொழில் செஞ்சு சம்பாரிச்சு. அன்புக்குரியவர்களே, அஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் பக்கத்துல வந்து அவனோட ரூஹ கழட்டுவாங்க. எப்படி தெரியுமா? ஒரு கம்பளி போர்வை இருக்கிறது, அதுல தண்ணீர் போடப்பட்டிருக்கிறது. ஒரு கம்பியை போட்டு அந்த கம்பளி போர்வையை இழுத்தால் அதனுடைய பிடவை எவ்வாறு பிஞ்சு கொண்டு வருமோ அதே போன்று ஒரு மனிதன் பாவத்தோடு மௌத்தாகிட்டான், தொழுகை இல்லா மௌத்தாகிட்டான், ஜும்மா இல்லா மௌத்தாகிட்டான். எத்துடைய வருஷங்கள் 5 நேரம் தொழுது ஞாபகம் இல்லை, எத்துடைய ஜும்மாக்கள் விட்டு போட்டோம், குடும்ப பந்தங்களோட தூரமாக இருக்கிறோம், பக்கத்து வீட்டாரோட பேசாம இருக்கிறோம். கண்ணியமார்களே, அவன் ரூஹை எடுப்பாங்க. எப்படி என்றா எடுத்தெடுப்பார்கள். யுன்தஸஉ கமா யுன்தஸஉ ஸஃபூது மின ஸூஃபில் மப்லூல். அவன் கஷ்டப்படுவான், வருத்தப்படுவான். கண்ணியமானவர்களே, என் வாழ்க்கையில நாங்க செய்யற அமல் இபாதத்துகள் மாத்திரம் தான் என் கபருக்கு வந்து சேரப்போகுது.
என் உம்மாவும் வர மாட்டாங்க, வாப்பும் வர மாட்டாங்க, என் வாகனம் வராது, என்னுடைய பணம் வராது, என்னுடைய செல்வம் வராது. நான் செய்த அமல்கள் மாத்திரம் தான் கபருக்குள்ளால் வந்து அடைய போகிறது. கண்ணியமார்களே, கஃன் புடவையால் போத்தப்பட்டு விடுவோம். புழு பூச்சிகள் கஃன் புடவைக்குள்ளால் நிறைந்துவிடும். ஃபமா சனஅ பிஹாதி தீதானி தஹ்தல் அக்ஃபான். உமர் இப்னு அப்துல் அசீஸ் சொல்லுவாங்க, உங்களோட அந்த கஃன் புடவைக்குள்ளால் இருக்கக்கூடிய புழு பூச்சிகள் உங்களுக்கு என்ன செய்கிறது? கண்ணியமானவர்களே, ஆரம்பமாக ஒரு ரியாக்ஷன் கபிரிஸ்தானத்துலக நாங்க பார்ப்போம். அதுக்கு பின்னால தான் ஆகிரத்துடைய வாழ்க்கை. அன்புக்குரியவர்களே, உண்மையிலேயே முந்தைய காலம் மாதிரி இல்லை, நான் முடிச்சுக் கொள்றேன். இன்றைக்கு 20 வயதிலேயே மௌத்து, 10 வயதிலேயே மௌத்து. நல்லா இருக்கிறார், உடம்புல ஒரு நோய் வருகிறது, மரணிச்சிட்டாரு. ஆரோக்கியமாக சுற்றி கொண்டிருக்கிறார். 42 வயது, 3 குழந்தைகளுக்கு தாய். அல்லாஹ் அக்பர். உடம்பு போய் செக் பண்ணி பார்க்கிறாங்க, ஒன்றும் சேரத்துக்கு இல்லாத வஃபாத். கண்ணியமானவர்களே, மரணம் என்பது அதிகரித்து விட்டது. என்னோட வாழ்க்கைக்குரிய பிரிப்பரேஷனை செய்யக்கூடிய கட்டத்தில் நாங்கள் இருக்கிறோம். அடுத்ததாக நான் தான், அடுத்ததாக என்னுடைய உறவுகள் தான், அடுத்ததாக என்னுடைய நஃப்சு தான். கண்ணியமானவர்களே, இந்த விடயத்தை நாங்கள் உள்ளத்தில் ஆழமாக நாம் பதிவு வச்சுக் கொள்வோம். உண்மையிலேயே ஒரு இறுதியாக ஒரு விஷயத்தை நான் ஞாபகப்படுத்திக் கொள்றேன். பல ஜும்மாக்கள் கடந்து போகிறது. நாங்கள் ரஜபுடைய மாதத்தில் இருக்கிறோம். கண்ணியமானவர்களே, நாங்க மஸ்ஜிதுக்கு நாங்க ஜும்மா தொழுறதுக்காக வேண்டிய சமூகம் தாரோம். எங்களோட கடைகள் மூடப்பட்டிருக்கிறது. எத்தனையோ பிரயாணங்களை நாங்க நாளைக்கு பிற்போட்டுட்டோம். எத்தனையோ பிரயாணங்களை ஜும்மாக்கு பின்னால் ஆக்கிட்டோம். வந்திருக்கிறோம் ஜும்மாவுடைய தினத்துல ஜும்மாவை பயன்படுத்துறதுக்காக வேண்டி. கண்ணியமானவர்களே, நான் எந்த நிர்வாகத்துல தலைவரோ செயலாளரோ எந்த உறுப்பினர்களோ எனக்கு நீங்க இப்படி பேசுங்கன்னு சொல்லி நான் பேசல. உண்மையிலேயே நாங்க ஊருக்குள்ள பல ஜும்மாக்கள் தொடர்ந்து பார்க்கும் பொழுது உண்மையிலே சின்ன குழந்தைகள் ஒரு பக்கம் வைப்பும் கண்ணியமானவர்களே, வாலிபர்கள் எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள், வயோதிபர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். ஜும்மாவுடைய தினத்தன்று கடைசி நேரத்தில் தான் ஜும்மாவுக்கு சமூகம் தருகிறோம். ஆனால் மஸ்ஜிதுக்குள்ளால் சமூகம் தந்து ஜும்மாவுடைய மஸ்ஜிதை நாம், இந்த ஜும்மா மஸ்ஜிதை நாம் பஜாரை போல நினைச்சு கொண்டிருக்கிறோம். பஜார்ல இருந்து கொண்டு பேசுறோம், பாக்கில் இருந்து கொண்டு பேசுறோம். இது பாக்கும் இல்ல, இது பஜாரும் இல்ல, இது வீடு வாசலும் கிடையாது. அன்புக்குரியவர்களே, இது மஸ்ஜித் என்ற சிந்தனையை எடுத்துக் கொள்ளுங்கள். நாம் ஜும்மாவுடைய தினத்தன்று எத்தனையோ பேர் பக்கத்தில் பக்கத்தில் வாலிபர்கள், 15 வயது கடந்தவர்கள், 20 வயது கடந்தவர்கள், 30 வயது கடந்தவர்கள், எங்களுக்கு எந்த கணக்கும் இல்லை.
ஜும்மாவுடைய நாள் இவரை பேசுறது, இவரோட கதைக்கிறது, மொபைல் போன் எடுத்துக்கொண்டு நாங்கள் செக் பண்ணி கொண்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, பக்கத்தில் இருக்கக்கூடிய சகோதரனை பார்த்து வாய் மூடு என்று சொன்னாலும் கூட ஜும்மாவுடைய பலனை அவன் நாசமாக்கி விட்டான். நாம் குளித்துவிட்டு சேற்றை பூசுவது போன்று ஜும்மாவுடைய தினத்தில் வந்து இந்த நாளை நாம் நாசமாக்கி கொண்டிருக்கிறோம். எத்தனையோ பேர் இபாதத்துடைய சிந்தனையோடு நல்ல உணர்வோடு மஸ்ஜிதுக்குள்ளால் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களுடைய ஜும்மாவும் நாசமாக இருக்கிறது. மஸ்ஜிதுக்குள்ள பிரச்சனை, மஸ்ஜிதுக்குள்ள சண்டை, மஸ்ஜிதுக்குள்ள கலகலப்பு. கண்ணியமானவர்களே, இர்திஃபாஉல் அஸ்வாத் இது கியாமத்துடைய நாளுடைய அடையாளம். கண்ணியமானவர்களே, சின்ன குழந்தைய பக்கத்தில் இருந்து கொண்டு தட்டினா அந்த புள்ள சவுண்ட் குறைச்சிரும். மூத்தவங்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு இயலாது. நாங்க இந்த விடயங்களை மனசுல எடுக்கணும். நாங்க எப்பொழுதும் நாங்க வீண் விளையாட்டாக இருந்து விடக்கூடாது. அல்லாஹ் சோதனை இறக்கிறான்டா எங்களுக்கு பர்சனலாகவும் இறங்கும், எங்களுக்கு காமனாகவும் இறங்கும். அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் பாதுகாக்கணும். எனவே மௌத்தாகக்கூடிய சந்தர்ப்பத்தை எங்களுக்கு தாயா அல்லாஹ், அல்ல நோன்போடு மௌத்தாகக்கூடிய சந்தர்ப்பத்தை எங்களுக்கு தாயா அல்லாஹ், நம் உறவுகளுக்கு சிறந்த மரணத்தை கொடுத்திரியா அல்லாஹ், மோசமான பாவங்களை விட்டு எங்களை பாதுகாத்திரு நாயனே, மதுபோதைகளை விட்டு எங்களை பாதுகாத்திரு நாயனே, நம் ஊர் மக்கள் வாலிபர்களை பாதுகாத்திரு நாயனே.